அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் வந்து இந்த மலைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒரு வெங்காயம் பஜ்ஜி செஞ்சிடலாங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாங்களா? வெங்காயம், பல்லாரி வெங்காயம் ஒன்று வெட்டி வச்சுருக்கிறேன், சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சியும் 4-5 பல்லு பூண்டும் வச்சுருக்கிறேங்க, இடித்து வச்சுருக்கிறேங்க, அதை சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மல்லி இலை கொஞ்சம், புதினா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். புதினா சேர்த்து பாருங்கள், நல்லா மணமாக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். சோடாப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும் பக்கோடா சாப்பிடும்போது. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கடல மாவு ஒரு கப் கடல மாவு இருக்குங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு 1/4 கப்பு இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு ஒன்று சேர்த்துக்கிறேங்க. இது சாதா எண்ணெய் தான், நம்ம ஹீட் பண்ணி சேர்க்கணும்லாம் வேணாம், சாதா எண்ணெய் சேர்த்தா போதும். அதே குழிக்கரண்டியில் 2 குழிக்கரண்டி வந்து நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்த்துற வேணாம், பார்த்துக்குவோம். பத்தலைன்னா அப்புறம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எடுத்தோடனே ரொம்ப சேர்த்துடக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணணும். மாவு வந்து அந்த வெங்காயத்தில் ஒட்டணுங்க, அதான் சரியான பக்குவம். எனக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பசலிக்கிறேன். இப்போ விட்டுது பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இன்னும் ஒரு ட்ராப் தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, மாவு பசஞ்சாச்சு. இப்போ வந்து சட்டியில் ஆயில் ஊற்றிருக்கிறாங்க, நல்லா சூடாயிடுச்சு. ரொம்ப ஹை ஃப்ளேமில் போடக்கூடாதுங்க மாவை, மீடியத்தில் நம்ம போட்டுக்கணும்.
இதேமாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் பக்கோடா. கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். நல்லா கிளறி விட்டுறக்கூடாதுங்க, மெதுவாக சாஃப்டாக நம்ம திருப்பி விடணும். நொறுங்கி போயிடும், தூளாக போயிடும் பக்கோடா. பொறுமையாக திருப்பி விடணும். திருப்பி போட்டு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கிட்டலாம். இப்போ மீதி உள்ள மாவையும் பொரிச்சு எடுத்துக்கிட்டலாம். ரொம்ப சின்ன சின்னதாக போடாதீங்க, ரொம்ப தூளாக போயிடும். கொஞ்சம் பெருசாகவே போடுங்க. எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சுங்க. பக்கோடா சூடாக இருக்குது. சூடான டீ இல்லாமல் எப்படிங்க, டீயும் போட்டுடலாம். மழை நேரத்தில் சூடான பக்கோடாவும் டீயும் குடித்தா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் நல்லா மழை பெய்யுதுங்க.
பக்கோடா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டீ போட்டுக்கிட்டலாம். ஒரு டம்ளர் பால் அளந்து வச்சுருக்குறேங்க. அரை ஸ்பூன் சீனி போட்டுக்கிறேன். இஞ்சி சின்ன துண்டு அடித்து வச்சுருக்குறேங்க. இந்த மழை நேரத்தில் அடிக்கடி இஞ்சி சேர்த்துக்கணும். புதினா 2-3 இலை கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நல்லா ஃப்ளேவராக இருக்குங்க. இஞ்சியும் புதினா ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். மழை நேரத்தில் இஞ்சி அடிக்கடி நம்ம சேர்த்துக்கணும். நல்லா கொதி வரட்டும். டீ தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஜொக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சின்னதாக அழகாக க்யூட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஜொக்குங்க அது. ஸ்பெஷலான ஜொக்குங்க அது. இந்த இருக்கு பாருங்கள். இதாங்க ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க பாருங்கள். இது வந்து எங்கள் அம்மாவுக்கு சீர் கொடுத்தாங்கங்க. எங்கள் அம்மாவோட அம்மா வீட்டிலேருந்து சீர் வந்ததுங்க. எங்கள் அம்மா எனக்கு சீர் கொடுத்துட்டாங்க. இதை நான் அப்படியே பொக்கிஷம் மாதிரி வச்சுருக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சின்னதாக நமக்கு பக்கோடா ரெடியாக இருக்குது. டீயும் ரெடியாக இருக்குது. இந்த பீட்சம் பாருங்கள். இதுவும் வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வந்தது தாங்க எனக்கு. அவங்களுக்கு அம்மா கொடுத்தது தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பூவெல்லாம் பாருங்கள் எப்படி சூப்பராக போட்டிருக்காங்கன்னு. இந்த மாதிரி இப்போ கிடைக்க மாட்டேங்குது. இதெல்லாம் நான் பொக்கிஷமாக நான் வச்சுருக்கிறேங்க. ஞாபகார்த்தமாக நான் வச்சுருக்கிறேன். சூடான பக்கோடாவும் சூடான டீயும் இருக்குங்க இந்த மழை நேரத்தில். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.